Friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபது எல்லு தொண்ணூற்றி நாலு ஜீரோ அஞ்சு, முன்னாடி நம்பர் இல்லை, இங்கே பானட்டில் தான் நம்பர் இருக்குது. Swaraj seven double four வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து ஆர்டினரி ஸ்டேரிங் தான், ஆயில் பிரேக் வண்டி, சுராஜ் இன்ஜினு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். Tyre front tyre original tyre ஓரளவுக்கு இருக்குது. பேக் டயரும் ஒரிஜினல் தான், ஒரு கம்மி ப கண்டிஷனில் தான் இருக்குது. மற்றபடி வண்டி வந்து பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை, ஆர்சி கையில் இருக்குது. வண்டி வந்து அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது வண்டி விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், வீடியோ ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இல்லை, ஊக்கு இருக்குது பாருங்கள். நம்பர் இங்கே இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட வாங்கிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. உங்களுக்கு பிடி கம்மி ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சுராஜோட ரேட்டு வந்து மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. வண்டி தரமாக பக்காவாக இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணிக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது, அந்தளவுக்கு நல்லா வண்டி தெளிவாகவும் இருக்கும். பாருங்கள், ஏன்னா பதினோரு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஆறாயிரத்தி ஐநூறு ஹவர் ஓடி இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. வண்டி எல்லாமே ஓடி இருக்கும். வண்டி தெளிவாக இருந்தாலுமே சிங்கிள் ஓனர் கையில் இருந்ததுனால அந்த தெளிவு அப்படிங்கிறது இருக்குது. பக்காவாக தரமாகவும் இருக்குது. வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு மூணு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Swaraj seven double four F E ordinary steering, Swaraj engine தான். வண்டியில் வந்து பம்பர் இல்லை, டாப் இல்லை, ஊக்கு இருக்குது. வண்டி மற்றபடி தெளிவாகவும் இருக்குது. ஃப்ரண்ட் டயரு முக்கா கண்டிஷன் இருக்குது. பேக் டயர் ஒரு முப்பது பர்சன்ட் தான் இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி அமௌண்ட்டு கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டியை டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சுராஜ் லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஒரு ஷேர் பண்ணி விடுங்க.